ஐயா வணக்கம். வள்ளல் பெருமான் அருளிய தெய்வமணி மாலை இருபத்தி ஆறாவது பாடலை பார்க்க போகிறோம். இந்த இருபத்தி ஆறு பாடல்களுக்கு அப்புறம் அவருடைய வெளிப்பாடுகளை பார்த்தீங்கன்னா, அவர் சிறு வயதிலேயே எல்லாம் அடைந்திருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு இந்த உடல் இருக்கிறதுனால உடல் கூற்று, சூழ்நிலைகள், சுற்றத்தாரையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தனக்கு இன்னும் கிடைக்கலையே கிடைக்கலையே போகலையேன்றது ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த ஏக்கத்தில் ஏற்பட்ட விளைவுகளால் அந்த அனுபவங்களால் நிறைய பாடல்களை கொடுத்தார். அது நமக்கு பெரும் உறுதுணையாகவும் நமக்கு வழிகாட்டலாகவும் இருக்கிறது. இப்போ அவர் ஓரளவு தெளிந்துட்டார். தெளிந்துட்டார்னா தெளிந்தவர் தான் அவர். தெளிந்துட்டார் தெளியலன்னு சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவருக்கு முழு மனம் கண்டிப்பாக நாம் இறைவனோட கலந்துருவோன்றது ஒரு நிலைக்கு வந்துட்டார். இனி நமக்கு இந்த சூழ்நிலைகளும் இந்த உலகியல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் நம்மை பாதிக்காது முழு அளவில் அப்படின்றது. இப்போ அவரோட கிட்ட வரவங்க கூட அந்த தவறான குணங்களை உடவர்கள் இருப்பவர்களோட வந்துட்டு போயிருப்பாங்க. இப்போ அந்த அவருடைய உணர் உணர்வுகள் முழுமை அடைந்து வீசுவதால் அதற்குள்ள அந்த கெட்ட குணங்கள் இருப்பவர்கள், தீயவர்கள் உள்ளே வரமாட்டார்கள், ஒதுங்கி போய்விடுவார்கள். வருபவர் அனைத்து அனைவரும் ஓரளவுக்கு தெளிந்தவர்கள், ஒன்றுமே அறியாதவர்கள், இப்படி தான் அவரை சூழ்ந்து வருவர் என்ற ஒரு நிலைக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஒளி பெற்றவராக வந்த பிறகு தான் இந்த பாடல்களை அவர் கொடுக்கிறார். ஒம்பது வயசில் ஆரம்பித்து அநேகமாக இருபது இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அந்த பாடல் தொடர்ந்து வருது. ஒம்பது வயதிலேயே முப்பத்தோரு பாடல்கள் கொடுத்ததாக கரெக்டாக சொல்ல, ஒம்பது வயதில் அவர் முருகர்கிட்ட kandaswamy கோயிலில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பாடினார் தெய்வமணி ஆலைன்னு சொல்கிறாங்களே ஒழிய முழுமையாக யாரும் அந்த நேரத்தில் நோட் பண்ணி பார்க்கல.
ஆனால் இவர் பாடிய பாடல்களை கொண்டு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பருவத்தில் தான் அந்த அனுபவங்களை கொண்டு அவர் எழுதுகிறார். அதனால் அந்த இருபது வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி வயசுக்கிட்ட தான் இந்த பா இந்த இருபத்தாறாவது பாடல்லேருந்து அவர் ஒரு அழுத்தமான ஒரு நம்பிக்கையை காட்டுகிறார். இந்த பாடலை பார்ப்போம். சேவலம் குடிகொண்ட நினையன்றி வேறு சிறு தேவரை சிந்தை செய்வோர். சேவலம் கொடி கொண்ட உன்னை, murugan ஐ, உன்னை தவிர வேறு எந்த கடவுளையும் எந்த சிறு கடவுளையும் நினைப்பவர்கள் சிந்தை செய்வோர்கள் நமக்கு வரமாட்டார்கள். அவர்கள் செங்கனியை விட்டு வேப்பங்கனியை உண்ணும் ஒரு சிறு கரு சிறு கருங்காக்கை போல் நிகர்வார். செங்கனின்னா அவர்கள் எதை விட்டுடுறாங்களாம்? செங்கனி. ஒரு மாம்பழம் இருக்குது, பழுத்த மாம்பழத்துக்கும் அதுக்கு முன்னாடி செங்கனின்னுவாங்க. அந்த பழம் பழுத்து வரக்கூடிய ஸ்டேஜு தித்திப்பு இருக்கும். அது ஒரு அதாவது புளிப்பு லைட் கொஞ்சமாக கலந்த மாதிரி இருக்குது. எப்பவுமே ஒரே தனி சுவையோட நீங்கள் வந்து இதில் சர்க்கரை எதனா போடுறீங்க ஒரு க இதுலன்னா கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அது சுவைத்து கொடுக்கும். அந்த மாதிரி செங்கனின்றது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போல்லாம் வந்து நிறைய கடைகளில் கிடைக்கிறதான் வாங்கி சாப்பிட்றோம். அப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு மரம் இருந்தது. சென்னையில் கூட நிறைய மாமரங்கள் வீடுல நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அப்போ அந்த செங்கனி விழுறது பார்த்து சாப்பிட்டு இருக்கோம். அது மாம்பழத்தை விட ருசிக்கும். அதை தான் ரொம்ப பேர் விரும்புவாங்க ஜாஸ்தி சாப்பிட்டவங்க. அந்த மாதிரி செங்கனின்றார், வேறு மாம்பழம் கூட சொல்ல அவர். செங்கனியை விட்டு வேப்பங்கனியை, வேப்பங்க பழத்தை போய் சாப்பிடுவான். உண்ணும் அவர்கள் சிறு கருங்காக்கை போல் நிகர்வார்ன்றார். கருங்காக்கை என்ன, அது அது பாட்டு கத்திக்கிட்டு கிடக்கும். அதுக்கிட்ட சில குணங்கள் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் காக்கை வந்து கத்திட்டு அது பாட்டுக்கு போகும். எங்கே பாரு கா காணும் போவோம். அந்த மாதிரி அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வர் என்றதை அதில் காட்டுறார். நாவலங்காரமர வேறு புகழ் பேசி நின் நற்புகழ் வழுத்தாத பேர். நாவலம்னா நாக்கு வளம். இந்த நாக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் அதில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷம் தெரியும். எனக்கு அது அவ்வளோ ரொம்ப பெருமையாக, ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு அளவுக்கு சந்தோஷம். நாவலம் எங்கே போய் எப்படி அடிக்கிறார் அப்பா.
நான் வந்து கூட அது சுத்தமாக இருக்கணும், அதுலேருந்து ஒரு தப்பு கூட வரக்கூடாதுன்றார். அப்படியே அந்த தன் உடலில் இருக்க ஒவ்வொரு அணுக்களையும் அவர் சுத்தப்படுத்திட்டார். சும்மா மரணம் இல்லாத பெருவாழ்வு நிறைய பேர் கண்டபடி பேசுகிறாங்க, எரிச்சிட்டாங்க போயிட்டாங்க. அவர் பண்ணிய நினைவு எண்ணம் தான், வேறு அபியாசம் அது பண்ணி இது பண்ணி எல்லாம் வந்தாருங்கள. தன் மனசை பரிசுத்தப்படுத்தி படுத்தி அதே சிந்தனை இருந்ததில் தன்னுடைய உடலில் இருக்க அத்தனை கோடி கிருமிகளையும் அணுக்களையும் சுத்தப்படுத்தி அவர் நிலையிலே கொண்டு வந்து கரைத்தவர் தான் அவர். அதனால் நாவலங்காரமறு வேறு புகழ் பேசி, நாவலம் இருந்ததுன்னா ஒன்று தான் பேசுவாங்க, வள்ளல் பெருமானைத்தான் பேசுவாங்க, முருகனைத்தான் வேண்டுவார்கள். murugan மேலும் அவர் கொடுக்கும் பாடல்களை பாடுவார், சந்தோஷப்படுவார். அதை விட்டுட்டு வேற புகழ், வேற சாமி, வேற கடவுள், அதை பற்றி புகழ் பேசுறது அது வந்து தெளிவில்லாதது, நிலை இல்லாததை பேசி நற்புகழ் வழுத்தாத பேர். உன்னுடைய நற்புகழ், உன்னுடைய புகழை பேசாதவர்கள் நாய்ப்பால் விரும்பி ஆண் தூய்ப்பாலை நயவாத நவ நவையுடையவர் ஆவார், பேயர் ஆவார். நாய்ப்பால்னா நாய் என்னுடைய பால், பன்றிப்பால், நாய்ப்பால் இதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் வந்து உபயோகமற்ற ஒரு இது. அது குழந்தைங்களை கொடுத்துக்கும் போவோம், நம்ம மனிதனுக்கு அமுதமாகாது. அதை போய் விரும்பி, உதாரணம் பாருங்க, அதை போய் விரும்பி சாப்பிட்றவங்க மாதிரி ஆயிடும். அப்படி இருக்கிற ஆட்கள் அவர்கள் பேயராவார். பேய் தான் அதெல்லாம் சாப்பிடுவோம். பேய்க்கு எதுன்னு தெரியாது, அமுதம் எது இது எதுன்னு தெரியாது. பேய் ஒரு விதமான எதிலும் கலக்காத ஒரு பொருள் அது. அந்த மாதிரி பேயராவார், வெறி பிடித்தவனாவார் அப்படின்னு சொல்கிறார். நீ வளம் தர நினது குற்றேவல் புரியாது நின்று மற்றேவல் புரிவோர் நெல்லுக்கிரைக்காது புல்லுக்கிரைக்கின்ற நெடியவரும் வீணராவார். உன்னை பற்றி புகழ்ந்து உன்னை பற்றி அறிந்து கொள்ளாத மனிதர்கள் இந்த வாழ்நாளில் விட்ட தண்ணீர், இந்த உயிர் மாய உடல் எடுத்த உடம்பு, அது நீர் வயலுக்கு பாயாமல் வீண் வரப்பில் இருக்க புல்லுக்கு பாய்ந்து போகும். அது அவர்களுக்கு தெரியாமல் போகுது. நெல்லுக்கிரைக்காது புல்லுக்கிரைக்கின்ற நெடிய வெறு வீணராவார். வீணா போயிடுமே வாழ்க்கை.
அப்படின்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் அப்படியெல்லாம் போகாதீங்கப்பா, ஒருநிலைப்படுத்தி இந்த சத்தியத்தை நாடுங்கள் என்று சொல்லுகிறார். தாவளம் சென்னையில், தாவளம் சென்னைனா அவர் தான் சொந்தமாக உட்கார்ந்திருந்த சென்னை. அவர் ஏன்னா அங்கேயே அத்தனை வருஷம் பார்த்து ஆரம்பத்துலேருந்து அந்த முருகரை பார்த்து இருந்ததுனால அவர் நீ அங்கே தான் காண்றார். அவரை வந்து அடிக்கடிக்கு அவர் நட்பு ஏற்பட்டதுனால தாவளம் சென்னையில்னு நீங்கள் உங்கள் வீடுன்னே உக்காந்துட்டு இருக்கீங்களாப்பான்ட்டு அவ்வளோ இதுவாக இறைவனோட அவர் உறவாடல். தாவளம் சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலமோ உங்கு கந்த வேலே சண்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியேன்னு முடிக்கிறார். அதனால் ஐயா அவர்கள் இதை கேளுங்கள். சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவதை கேட்டு இன்புறுங்கள். இதை எல்லோரும் இந்த முப்பத்தோரு பாடல்களை பாடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் இன்னும் அந்த முப்பத்தோரு பாடல்களையும் வெளியிடுறோம். அதோட வாழ்க்கை இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அவர் சென்னையில் இருந்தார். அப்போ தான் இதெல்லாம் நடந்தது. அது முடிஞ்சு சிதம்பரம் போய் அங்கேருந்து வருவதை முழு வரலாறையும் நாங்கள் வெளிப்படுத்த இருக்கிறோம். நிறைய பதிவுகளாக வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அது ஈஸியாக பார்க்கலாம். அது ஒன்று. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கமெண்ட் கொஞ்சம் வேணும். ஏன்னா யாரும் கமெண்ட்டே கொடுக்காம போனீங்கன்னா நீங்கள் எப்படி அதில் திருப்தி அடைஞ்சீர்களா இல்லையா, உங்களுடைய மனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் எனக்கு ஒரு திருப்தி சொல்கிறதுக்கு. அடுத்து ஏதாவது குறை இருந்தாலும் நான் அதை வெளிப்படுத்தினால் அதை திருத்தி கொள்ளலாம். இதுக்காக கமெண்ட் வந்து ஒரு பெரும் புகழ்காக மட்டுமல்ல, தவறுகள் என்னென்ன இருக்கோ அவர் மனதில் இருக்கிறத நம்ம கலந்து நம்மளுக்குள்ளே நம்ம நட்போடு பேசிக்கொள்வது போல் ஒரு கமெண்ட். தயவுசெய்து கமெண்ட்டை கொடுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட பிடிக்கலன்னு சொல்லுங்கள். நான் அதில் ஒன்றும் அது இல்லை. எத்தனை பேர் பிடி, நிறைய பேர் பிடிக்கலன்னா நான் கொடுத்து என்ன புரியும்? அதை பார்க்கணும். அதை வேறு திருத்திக்க முடியுமா, வேறு எப்படி கேட்குறாங்க, எப்படி சொன்னால் அது மனதில் ஏற்கும் என்பதை நான் கணிக்க வேண்டும். வணக்கம். அடுத்த பாடலில் பார்ப்போம்.
சேவலம் குடிகொண்ட நினையன்றி வேறு சிறு தேவரை சிந்தை செய்வோர் செங்கனியை விட்டு வேப்பங்கனியை உண்ணும் ஒரு சிறு கருங் காக்கை நிகர்வார். சேவலம் குடிகொண்ட நினையன்றி வேறு சிறு தேவரை சிந்தை செய்வோர் செங்கனியை விட்டு வேப்பங்கனியை உண்ணும் ஒரு சிறு கருங் காக்கை நிகர்வார். நாவலங்காரம் அற பேரு புகழ் பேசினின் நற்புகழ் வழுத்தாத பேர் நாய்ப்பால் விரும்பி ஆண் தூய்ப்பாலை நயவாத நவையுடை பேயராவார். நாவலங்காரம் அற பேரு புகழ் பேசி நீ நற்புகழ் வழுத்தாத பேர் நாய்ப்பால் விரும்பி ஆண் தூய்ப்பாலை நயவாத நவையுடை பேயராவார். நீ வலந்தர நினது குற்றேவல் புரியாது நின்று மற்றேவல் புரிவோர் நெல்லுக்கிரைக்காது புல்லுக்கிரைக்கின்ற நெடிய வெறு வீணராவார். நீ வலந்தர நினது குற்றேவல் புரியாது நின்று மற்றேவல் புரிவோர் நெல்லுக்கிரைக்காது புல்லுக்கிரைக்கின்ற நெடிய வெறு வீணராவார். தாவலம் சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலம்போங்கு கந்த வேளே. தாவலம் சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே.